வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்புசாமிக்கு, குருமகான் ஸ்ரீ பாண்டி சித்தருக்கு, குருமகான் ஸ்ரீ பாண்டி சித்தருக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற ஞான முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 குற்றவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. முதல் உத்தரவு டெல்லி. மனநிலைகளால் பாதிக்கப்பட்டு கண்ணீரும் கவலையுமாக என்னை காண வந்தீர்கள். ஆனால் உள்மனதில் இருக்கக்கூடிய தாக்கத்தை வெளியே சொல்ல முடியாமல் கருத்து வேறுபாடுகளால் ஒருங்கிணைக்க முடியாத வாழ்க்கையை பெற்று வேதனை அடைந்து துடிக்கிறாங்க. ஆனால் அந்த பிரிவுக்குரிய காலங்கள்லாம் மாறி இப்போ ஒருங்கிணையக்கூடிய நேரம் வந்துருச்சுப்பா. கால் வந்துட்டு வரலாம். அதனால் புண்பட்டு மனவேதனைப்பட்டு இருக்க வேண்டாம் என்று எழுந்து ஓடிய அந்த பெண்ணின் மனதை போய் பார்த்து சாந்தமாக்கி கொண்டு வந்து ஒன்று சேர்த்து வச்சா போதுங்களா? வெற்றியாக்கி தரேன், செம்மையாக்கி தரேன். நல்லா இருக்கும். பட்டுக்கோட்டை பகுதி, பட்டுக்கோட்டை எத்தனையோ சோதனைகளை தாண்டிய பிறகும் கருப்பசாமின்னு ஒரு வழிகாட்டும் தெய்வம் இருக்குங்கிற ஒரு ஆணித்தனமான நம்பிக்கையில் என்னையை பார்க்க வந்திருக்கேன். ஆனால் இப்போ ஒரு பிஸ்னஸ் ஒன்று நடத்தணுங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கு. இந்த பேச்சுவார்த்தையும் சரின்னு சொல்லிட்டு இடையில பிரிஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்லி கட்டளையாயிருக்கு. ஆனால் அடுத்த பேச்சுவார்த்தையில் அந்த பிஸ்னஸை வெற்றியாக்கி தரேன், 3 பகுதியாக விற்பனை ஆகும், உனக்கு அதில் பணம் கிடைக்கும், வெற்றியாகி வருவாயப்பா, வாழ்க. கருப்பசாமி பெங்களூர் பகுதி, பெங்களூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இவனுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு மன வருத்தமும் பண நஷ்டமான விஷயங்களும் சட்டப்பூர்வமான விஷயத்தில் குழப்பம் வருமோங்கிற ஒரு சிந்தனையும் உங்கள் உள்ளத்தில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நோயை பற்றி நான் பார்த்தேன். உங்கள் அம்மாவுக்கு உயிர் போகாது, இன்னும் 6 வருஷ காலம் ஆயுளுக்கு பங்கமில்லாமல் காப்பாற்றி தருவேன், ஒரு சின்ன சிகிச்சையில் காப்பாற்றுறதுன்னு கட்டளையாக இருக்குது. கால் வந்துட்டு வரலாம். அதனால் கேன்சர்னு பயந்துடாத, வா பக்கத்தில்
ஆபரேஷன் பண்ணி துட்டில் இருக்கிறேங்க சாமி.
எந்திக்க வைக்கிறேன், ஜெயிச்சு தரேன், இந்தாப்பா காப்பாற்றுறேன், போயிட்டான். பெங்களூர் கல்யாணம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். யாருக்குமா கல்யாணம்? மகளுக்கு. உன்னுடைய எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். அங்கே முனீஸ்வர சாமி ஒரு பக்கம் இருக்கார்.
அதே மாதிரி இடது பக்கத்தில் அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அதையெல்லாம் தாண்டி போனால் ஒரு மரத்தடிக்கு பக்கத்தில் ரெண்டு வீடும் கடையும் இருக்குது. அங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார். உன் பிள்ளைக்கு சர்ப்பம் சம்பந்தமான தோஷம் இருக்குது. அதனால் இதுவரை பார்த்த வரன்களெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு வரும், ஆனால் நடைமுறைக்கு வராது.
எதுவும் பார்க்கல சாமி.
அந்த அந்த நிலைமை ஏற்படும் என்பது உண்மை. அதனால் அதை மாற முடியுமான்னு கேட்டேன். சிவாலயம் எங்கே இருக்குன்னு தேட வேண்டும். சிவபெருமான் கோயில் எங்கே இருக்குது?
வீட்டுக்கிட்ட
இருக்கா? திங்கக்கிழமை அன்னைக்கு மலர் மாலை அணிந்து பாலாபிஷேகம் செய்து விட்டு அங்கே கொடுக்குற விபூதியை கொண்டு வா. கல்யாணத்தை நிறைச்சி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
எனக்கு உடம்பு இந்த கால்
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமி, அதே பெங்களூர் எல்லை, என் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தப்பான்னு கேட்டு வந்தது யார்? என்னம்மா பிரிவு வைப்போம்?
பொண்ணு போயிட்டு இருக்குது.
உங்களை விட்டு போயிட்டு தான் கால் வந்துட்டு வா. உன் பொண்ணு போலீஸுக்கு கூப்பிட்றா, போறியா? போறியா? இப்போ கண்டிப்பாக வீட்டுக்கு வேணுமா? இப்போ அவளுக்கு சனி பகவானுடைய திசை நடக்கு. பிரத்தியாருடைய நட்பில் தலைகுனியை வச்சு போயிட்டா. புரியுதா உனக்கு? வேலை இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்கணுமா? இந்த அப்படி ஜெயிச்சு தரேன், வட்டியாக்கி தரேன். பையனுடைய வாழ்க்கை, மகனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? கால் வந்துட்டு வா. வாப்பா வா. பையனுக்கு என்னப்பா செய்யணும்? முடிய மாட்டுக்கு. சொன்னால் வருத்தப்படுவியா? எதுவும் வருத்தப்பட தைரியமான ஆள் தான் தெரியுது. பையனுக்கு ஒரு பெண் மீது ஒரு அன்பும் ஒரு பாசமும் தோன்றிக்கிட்டு இருக்கு. அது ஆனால் நிலைக்காது. ஆனால் உன் சொல்லுக்கு உட்பட்ட கல்யாணம் நடக்கிறதுக்கு மாசி சிவராத்திரி வர கால அவகாசம் இருக்குது. அப்பொழுது நடத்தி தரேன், ஜெயிச்சு தரேன். பக்கத்தில் வரலாம். எட்டி இருந்தால் எப்படி கொடுக்கறது? கல்யாணத்தை முடித்து சந்தோஷமாக வந்து சேருங்க. கருப்பசாமிக்கு அரே கோயம்புத்தூர் எல்லை குடும்பத்தோடு வந்து பார்க்க வந்த மக்கள். தாயாரங்க? ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். ஒரு கோவில் சம்பந்தமான சட்ட உடைமையில் நீதிமன்றத்திலிருந்து நமக்கு சரியான பதில் கிடைத்த பின்பும் மனிதர்களிலிருந்து நமக்கு ஒரு சரியான பதிலும் பலனும் கிடைக்கவில்லை. அந்த பலன் கிடைத்து மீண்டும் அந்த திரு தெய்வ ஸ்தலத்தை முழுமைப்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற எண்ணம் ஒரு கவலை மனதுக்குள்ளே இருக்குது. உண்மையா? கால் வந்துட்டு வரலாம். அந்த கோவில் விஷயம் 2025 7வது மாதத்தில் உங்கள் பக்கத்தில் வெற்றியாக நடந்துடும். அதே போல் ஒருத்தர்கிட்ட இழந்த பல லட்ச பணம் கோடியாக வந்து சேரும். ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வேறு என்னடா வேணும் செல்லக்குட்டி? என்னைக்கு வளமாக குடும்பமும் இருக்கும், உன் தொழிலும் உயரும். ஆனந்தமடைவீர்கள் செல்வங்களே, வாழ்க. கருப்பசாமி, ஆமாம், அதே கோயம்புத்தூர் எல்லை பெண்ணடியாள் நீதிமன்றத்துக்குள்ளே போய் பார்த்தேன். காலங்கள் நீராக ஓடும், அவ்வளோ சீக்கிரம் வெற்றி கிடைக்காது.
சரி சரி.
ஆனால் அதுக்கு முன்னால் ரெண்டு பேரையும் பேச்சுவார்த்தைக்கு வர வச்சு கட்ட நீட்டாக ஒன்று ரெண்டு பேசி முடித்தா போதுமா?
இல்லை, சீக்கிரம் வேண்டான்னு சொல்கிறாங்க சாமி.
பேசி முடித்தா போதுமா?
போதும்.
கால் வந்துட்டு வா. இந்தா கார்த்திகை மாதம் பேச்சுவார்த்தை நடக்கும்.
சரி
சட்டப்பூர்வமான முடிவை எடுத்து ரெக்கார்டோடு வெளியேற்றி தள்ளிடுறேன். போய்ட்டு வா.
சாமி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராம்நாடு. உன் ஊருக்கு போகிற வழியில் வெளியில் கொஞ்சம் பனைமரமும் குளமும் இருக்குது. அது எங்கே இருக்குது? கண்ணை மூடு பார்ப்போம். உன் பிள்ளைய 3 முறை கோயிலுக்கு கூட்டு வா, மனநிலைகளை திருத்தி தரேன். மூளையில் இருக்கக்கூடிய நரம்புக்கு பிரச்சனை இல்லை, மனதால் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. காப்பாற்றி தரேன், ஜெயிக்கிறேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திண்டுக்கல். இடைப்பட்ட காலத்தில் உடல்நிலை யாருக்கு பாதிக்கப்பட்டுச்சு? என்ன செஞ்சது? கொஞ்சம் பக்கத்தில் வரலாம், உட்காந்துக்கலாம். உட்கார முடியுமா? உட்காரலாம். மனம் குழம்பாமல் மனத்தெளிவோடு நிம்மதியாக இருந்துக்கணும். பக்கத்தில் வாங்க. கிரக சூழ்நிலைகளால் உயிர் போவதுக்கு பதில் அந்த சின்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இனிமேல் அதில் எந்த ஒரு பாதிப்பும் வராத அளவுக்கு, உயிர்கண்டம் இல்லாத அளவுக்கு காப்பாற்றி தரேன். பெரிதளவுக்கு ட்ரீட்மெண்ட்டு நடக்காது, இயல்பாகவே குணமாயிரும்னு உத்தரவு இருக்குது. புரியுதா? அதே மாதிரி நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் 1.5 வருஷ காலமாக உங்களுக்கு மனவேதனைக்குரியதாகவும் பண நஷ்டத்துக்குரியதாகவும் நடந்துக்கிட்டு இருக்குது. உண்மையா? இதில் பல லட்சங்கள் வெளியில் கிடக்கு, தனக்கு வர வேண்டியது வரலைங்கிற ஒரு வேதனையும் உங்களுக்கு இருக்குது. ஒரு சொத்து சம்மந்தமான மன அதிர்ச்சியும் அந்த டாக்குமெண்ட் சம்மந்தத்தை ரிலீவ் பண்ண முடியலையேங்கிற ஒரு குழப்பமும் உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. காலில் விட்டுவாங்க. நீ உட்காருப்பா. ஆரோக்கியமானவர்கள் காலில் விட்டுட்டுவா, பார்த்துக்கிடுவோம். கருப்பசாமிக்கு. அதனால் ஒரு பெண்ணால் குடும்பம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அது எந்த பெண்ணு எப்படின்னு கேட்டால் குழப்பம் வந்துடக்கூடாது, விளக்கம் இல்லை. என்னம்மா சரியா தப்பாம்மா? அதனால் அந்த மனநிலைகளை திருத்தி நல்ல மனநிலையோடு வாழ வச்சு தாரேன். உன்னுடைய உடம்பை பார்த்தேன், ஒரு சைடில் வாத நீர் இறக்கம் வந்து நரம்பு சுழற்சி ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த காது, இந்த கழுத்து, இந்த புஜம், முட்டு சம்மந்தமான இடுப்புகள் வலி உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த நரம்பியல் பணி ஈஸியாக சரியாயிரும். எப்படி ஆகும்னு கேட்டேன். அப்படியா? வெங்கடாச்சலபதி வாரார, எதுவும் வேண்டுதலை பண்ணியிருக்கீங்களா திருப்பதிக்கு?
சரியாயிடுச்சுன்னா
நீ வேண்டுதல் பண்ணியிருக்க. யாருக்கு சரியானா?
ரெண்டு பேத்துக்கு
என் தங்க பிள்ளை காலில் வந்துட்டு வாடா, அண்ணா வந்து நிற்கிறாரு பாருடா. அதான்டா பிள்ளை, உண்மையா இல்லையா? உங்கள்கிட்ட கூட சொல்லாமல் செஞ்சுருக்கான் பார்த்தியா? அதான். அதனால் உன்னுடைய கோரிக்கை நிறைவேறிடும். அம்மா அப்பாவையும் ஆயுள் பலமாக வச்சுருக்கேன். நீ அந்த காணிக்கையை செலுத்திட்டு வந்துரு, இந்த உடல்நிலை நல்லாயிரும், ஜெயிச்சு தாரேன். சரிண்ணா? அடுத்த மாதம் செய். ஐப்பசி தீபாவளி கழிந்து வளர்பிறையிலே செய்வாயாக. பக்கத்தில் வரணும், பக்கத்தில் வரணும், பக்கத்தில் வரணும், பக்கத்தில் வரணும். இன்னும் ஒரு கேள்வி இருக்க வேண்டி இருக்குது. என்ன வேணும்?
நான் கையில் அப்படியே பணம்லாம் எடுத்து வச்சாச்சு, கொடுத்தாச்சு. இனிமே பணம் தங்கும், செல்வம் பெருகும். வாப்பா, ஒரு கேள்வி இருக்குடா, சொல்லுடா, என்னடா வேணும்?
அடுத்து தொழிலில் ஏதாவது கொஞ்சம் சிரமம்.
நான் தொழிலை சீர்படுத்தி தரம்னு இருக்கேன். 6 மாதம் பொறுமையாக இருந்து ஜெயிப்போம். என்ன சட்டப்பூர்வமான ஒரு அப்ரூவல் வாங்க வேண்டியிருக்கும், அதுக்கு வேண்டிய வழியும் பண்ணித்தரேன். இந்த மகனே, என்னாலும் உயர்ந்திருப்பாய், கள்ளமில்லாத மகன், கணக்கில்லாத செல்வத்தோடு இருப்பாய். இந்தா, அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள குழப்பமாக இருக்குது. அடுத்த சந்திப்பில் தனியாக பேசி தீர்த்துக்கிடுவோம். ஓகே. நாகர்கோவில் இல்லை, நாகர்கோயில். ஒரு கேள்வி கேட்க பதில் சொல்லுங்க பார்ப்போம். ஆடு மாடு வேணுமா? பசுமாடு வேணுமா?
ஆடு வீட்டுக்கு.
ஆடு கிடக்கோ, அது உங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன். ஒருத்தன் தூக்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும், அதான் கேட்டேன். வீட்டுக்குள்ள பிள்ளையாரை வச்சு கொஞ்சம் கும்பிட வேண்டியிருக்கு, விநாயகரை. இப்போதைக்கு சனி பகவானுடைய கால சூழ்நிலைகள் சரியில்லாமல் நிறைய பணங்கள் நஷ்டமும் கண்மூடித்தனமான செலவீடுகளும் நடந்து கணக்கில்லாத அலைச்சலும் கவலைகளும் கூடியது. ஆனால் இப்போ தான் உங்களுக்கு கழுத்துப்படியிலிருந்து வெளியாக்கி உங்களை ஒரு கோடியை தொடக்கூடிய நிலைமையில் கொண்டு வந்து விட்டுருக்கேன். அடுத்த மாதம் ஒரு வியாபாரம் ஆகுது, அதில் பாதி அட்வான்ஸ் கிடக்கும், 50 லட்சம் கிடைக்கும். அதையும் வாங்கி அசைச்சிருவோம். கால் வந்துட்டு வாங்க. அப்படியா வேண்டாம்னு சொல்லிடுறேன். இன்னொரு வண்டி வாகனம் வாங்கணுங்கிற ஒரு ஆசை உன் உள்ளத்தில் தோணுதுடா. இப்போ வேண்டாம்னு மேலேருந்து உத்தரவாயிடுது. என்னடா செய்யற? வேண்டாம்னா வேண்டாம் தான், உண்மையா இல்லையா? இப்போ போட்டிருக்க பிளாட்டை பூரா விற்று தந்துடுறேன், அதுக்கு பிறகு என் பேரை போட்டு வண்டியை ஓட்டிக்கா, சரிண்ணா? உன் வீட்டுக்குள்ளே குடியேறதேன், கோடி செல்வம் தாரேன். அதே நாகர்கோவில் இல்லை. வாப்பா வா. உனக்கு பணம் தானேயா வேணும், வேறு என்ன வேணும்? லாட்ரி சீட்டில் வேணுமா, உழைச்சி வேணுமா? அம்மா சரிதானே, அவன் உழைச்ச போது வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஒரு விஷயம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும், போய் நீதி கிடைக்கும், சரியா? அதே மாதிரி உனக்கு பணத்தை கொண்டு வந்து தர சொல்லுதேன், உன் வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். ஒரு இடம் வாங்கி போடுவேன், அதில் என்ன அறியாமல் எதுவும் ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கா, நல்லா இருக்கும். போயிட்டு வா, ஓடு. கருப்பசாமிக்கு அதே நாகர்கோவில் இல்லை. மகளுடைய மனம் நம் பக்கத்தில் குறையும் குழப்பமுமாக இருக்கிறது. நல்ல வாழ்வை அமைத்து சிறப்பாக அமைச்சு தந்தால் போதுங்களா? அவங்க இஷ்டத்துக்கு போகாமல் நம்ம இஷ்டத்துக்கு கட்டுப்பட வைக்கிறேன். கால் வந்துட்டு வா, மனமே அடங்கி வா. இந்தா உன் சொல்லுக்கு உட்பட்டு நல்வாழ்வு தொடங்கும், உன் கடனும் தீரும். நல்லா இரு மகனே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மதுரை மாநகர். ஒரு காலத்தில் ஓகோன்னு வச்சிருந்த உன்னுடைய நிலம் வீடு சம்மந்தமான விஷயங்களெல்லாம் எதிர்பாராத சூழ்நிலையால் கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்படாமல் ஆக்கிரமிக்கப்பட்டது போல் அழிந்து விட்டது. இதுதான் உண்மை. அதை மீண்டும் திருப்பி பெற முடியுமா அப்படின்னு கேட்டால் சொற்ப பணம் கிடைக்கும். வாங்கிக்கிறியா?
கால் வந்துட்டு வா. ஆனால் முழு பணம் கிடைக்கும்னு நான் சொல்லலை, சொற்ப பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். புரிஞ்சு பேசு. கால் வந்துட்டு வா. அந்த பணத்தையும் வாங்கி தரேன். அந்த வில்லங்கத்திலிருந்து தீர்த்து உன்னை சமாதானமாக வாழ வைக்கேன். அதிலிருந்து 27 கிலோமீட்டர் தென் திசைக்கு சென்று வீடு கட்டிக்கா போ. கருப்பசாமி நல்லா புரிஞ்சுக்கா, 27 கிலோமீட்டருக்கு அங்கே தென் திசையில் போய் ஒரு மாளிகை அமைச்சு வாழ்ந்துக்கா. நான் வருவேன், கோடீஸ்வரன் நான் வாழ வைப்பேன். ஆனந்தமாக இரு. கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் இழுத்துக்கிட்டு கிடக்கு சொத்து. உன் பேரணி டாக்குமெண்ட்டு 4 பிரிவாக இருக்குது.
ஒரே டாக்குமெண்ட் தான், என் பேரில் தான்
அதனுடைய முந்தைய பத்திரங்களை பார்த்தேன்.
இருக்கலாம்.
ஈஸியெல்லாம் ஒன்றும் வில்லங்க இல்லை, தெளிவாகவே இருக்குது.
இருக்கலாம்.
பேரணி டாக்குமெண்ட் 4 பேர் கைப்பட்ட ஒரு சொத்து, நல்ல இடம். ஆனால் யாருமே குழப்பம் இல்லாமல் வந்து வாங்கிக்கிடுவாங்க. விலை மட்டும்தான் நிர்ணயிக்க முடியாமல் கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு எவ்வளோ வேணும்?
நான் வந்து 2லேருந்து 1.95, அந்த 1.95 இல்லைன்னா 2.
1 கோடியே அப்படி அவ்வளோதான் கேட்கியா?
ஆமாம்.
1,62,00,000 இந்தா. அதுதான் நடக்கும். அதுக்குன்னு தலைகளை நின்னாலும் நடக்காது. வாங்கி தரேன், அட்வான்ஸோடு என்னைய பார்க்கவா, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் பெண் மகளுடைய வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? யாரும்மா அது? என்னாச்சு, கட்டி கொடுத்துட்டியா?
இல்லை.
வாழ்க்கை அமையணுமா?
ஆமாம்,
கால் வந்துட்டாங்க. மதுரையில் எந்த இடம் உங்களுக்கு?
ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு.
உட்காருங்க. நீங்கள் இருக்கிற பகுதியில் இடது பக்கத்தில் அம்மன் கோயிலும் வலப்புறத்தில் பெரியதொரு விநாயகரும் இருப்பார். இருக்காங்களா? நதியின் கரை ஓரமாக பீச்சும் தாங்க முடியல. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்னம்மா உன் ஏரியாவில் பூ கட்டுறவங்க இருக்காங்களா?
அங்கே தான் அந்த மில்லு கட்டிக்கிட்ட பூக்கடை நிறையா இருக்கு.
பூ கட்டுறாங்க, ரொம்ப வாசமாக இருக்குது. இன்னொரு பக்கம் சாக்கடை, இந்த பக்கம் பூக்கடை, அப்படி தானே? பார்த்தேன். பக்கத்தில் வா. உன் பிள்ளைகளுடைய ஜாதகத்தை பார்த்தேன். லக்கணத்தில் 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். குடும்பஸ்தானத்துக்கு இந்த பிள்ளை உதவுமா உதவாதான்னு சொல்லி ஓயாமல் ஜாதக பொருத்தத்தில் சரியில்லை சரியில்லைன்னே வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவளுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு தந்தா சந்தோஷமாக இருப்பல்லாம். ஒரே ஒரு விஷயம் நான் கேட்பேன், நீ வருத்தப்படக்கூடாது, நியாயமான பதிலை சொல்லணும், சரியா? ரெண்டாம் தரத்து மாப்பிள்ளை வந்து இந்த பிள்ளையை கட்டிக்கிடுறோம்னு சொன்னால் நீ ஒத்துக்கிடுவியா?
ஆ, ஒத்துக்குறேன் சார்.
அப்போ கால் வந்துட்டு வா. எந்திரி பாப்பா, எந்திரி எந்திரி, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ, உன் சொந்த வீட்டுக்கு போய் வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லுதாவா? ம், கும்பிடு, நேரம் வந்துருச்சு. ஓடியா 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 ஓடியா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா கல்யாணம் நடக்க போகுது. மாசி சிவராத்திரிக்கு பின்பு பங்குனி உத்தரத்துக்குள் நிர்ணயமாயாச்சு. ஆனந்தமாய் வாங்க, வெற்றியோடு வாங்க. ஆம்பளை பைய பிறப்பான், வெற்றிவேல் முருகன் பேர் வச்சுக்கோ, சந்தோஷமா இருக்கும்.
கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் தன்னுடைய தொழிலில் இடைஞ்சலும் மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தோம். யாருப்பா? தொழிலெலாம் ஒழுங்காக ஓடத்தான் செய்து அடுத்தவனை நாடி வச்சிருக்கக்கூடிய நிலைமை கொஞ்சம் இருக்குது. ஆனாலும் நுரையீரலை போய் பார்த்தேன். என்னத்தை பார்த்தேன்? கொஞ்சம் சரியில்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. மூச்சு சம்மந்தமான பிணி லைட்டாக உன்னை தொற்றுருக்கு. அதில் ஒரு கவலை உன் உள்ளத்தில் இருக்குது. இருக்கா இல்லையா? இப்போ இந்த தொழிலை கொஞ்சம் வளமாக்கி தரணும், கடனை தீர்க்கணும், ஒரு பிள்ளையை பற்றிய மனக்குழப்பம் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. என்னப்பா செய்யணும்? குழந்தை எங்க? குழந்தை இருக்கா? எடுத்து வளர்ப்புமா பெற்று வளர்ப்புமா?
ரெண்டு பிள்ளைங்க இருக்கு சாமி.
சரி, வீடு உனக்கு
இல்லை.
என்னடா வித்தியாசமாக இருக்குது? ரெண்டாம் தரமாக கல்யாணம் முடிச்சுக்கிட்டியா? சரி, இப்போ உனக்கு ஒரு பிள்ளை வேணுமா? அதுக்கு என்ன செய்ய? அதான் அடுத்தவனை நாடி பார்க்கக்கூடிய தொழிலை பார்த்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இப்போ அவனையே தேடிக்கிட்டு இருக்க, அவ்வளோதானே? எண்ணு 1 சொல்லு, 2 3 4 5 6 7 8. 8 நாளைக்கு பிறகு 3 பேர் உனக்கு தொழில் கொண்டு வருவான். அதை அப்படியே தொடர்ந்து பிடிச்சிக்கா. இந்தா வெற்றி ஆயிட்டா. இந்தா நல்லா இருமானே. காசும் தந்தாச்சு, கடனும் தீர்ந்தாச்சு. நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு மேலூர் எல்லையில் போதும். மது மேலூர் பகுதியா நீங்கள்? உங்களை முன்னின்று காக்க முதல் தெய்வமே யார்? நான் கருப்பசாமி தான். உண்மையா? இப்போ என்ன உனக்கு உன் பிள்ளைய பற்றி என்ன வேணும் உனக்கு?
என் வீட்டில் என்ன பங்கம் நடந்துச்சு? மகனுக்கு கல்யாணம் தானே முடிச்சேன். அசிங்கப்பட்டு அவமானம்.
கண்ண மூடுங்க. நீங்கள் செஞ்சது எல்லாமே சரிதான், எதையுமே நான் குற்றம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் பெண்வழியை சார்ந்த உறவினர்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரு சின்ன பாகுபாடு மட்டும் நம்ம மனதுக்கு பிடிக்காத நிலையாக ஏற்பட்டுச்சு. உண்மையிலேடா? அது அந்த நேரத்தில் ஆமாச்சாமி போட்டுட்டு கடைசி நேரத்தில் காலவாரி உங்களை ஊர் வழக்கில் வந்து அசிங்கப்படுத்தி காசு பணத்துக்காக ஆசைப்பட்டுட்டேங்கிற ஒரு கெட்ட பேரை உருவாக்கி விட்டுட்டாங்க.
ஆமாம்,
காலை விட்டுவா. ஆனால் நீங்கள் நீதியோடு நடந்தீங்க, நியாயமாக தான் நடந்தீங்க. இந்த அவப்பேரை உருவாக்குறவங்களை உண்மையை உணர வச்சு உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சு இந்த குடும்ப பெருமையை காப்பாற்றி தந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்?
எனக்கு அந்த விஷச்செடி என் வீட்டுக்குள்ள நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ள கொண்டாந்துட்டிய அந்த விஷச்செடியை, அதை பிடிங்கி எறிஞ்சிட்டு எனக்கு நல்ல மருமகளா.
பண்ணணும், அவனுக்கு வழி பிறக்கணும். என்ன ஆச்சு?
நீ அவளை புழிஞ்சு எடுக்கணும்னு நீ சொல்கிறத, உன் மகன் என்ன சொல்கிறேன்?
அவன் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிறேன்.
நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேம்மா, நீங்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மான்னு சொல்கிறான்.
அசிங்கம்
இப்போ அவனுக்கு வேணுமுங்க, நீங்கள் வேண்டாமுங்க. நான் யாருக்கு பதில் சொல்கிறது?
வேண்டாம் அவனும் சொல்கிறேன், அவனும் எனக்கு வேண்டாம்.
இப்போ அவனே வேணான்னு சொல்லிட்டான். அதனால வந்தீங்க.
அவனுடைய உள்மனசை பார்த்தேன், செட் ஆகலை. அதனால் இன்னும் 3 முறை என்னைய பார்க்க வாங்க, வெற்றியால் முடிச்சு தரேன். அவங்க வீட்டிலிருந்தே ஒரு விடை வரும், அது உங்களுக்கு சாதகமாகவே வரும்.
கோர்ட்டில் நிற்கிற கேஸு.
உங்களுக்கு சாதகமாகவே வரும், கவலை வேண்டாம்.